ஆரம்பிக்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட நாலாவது பாகத்தில் முதல் அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து கேடிக்கயில். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது 3 பாகமும் முடிஞ்சு போச்சு. அந்த 3 பாகத்தில் ஒவ்வொரு பாகத்துலையும் ஒரு மெயினான ஆளை வச்சு கதை போகும். மொத பாகம் வந்து ஃபுல்லாக வந்தியத்தேவன் எங்கெல்லாம் போகிறானோ அதை வச்சே வந்து, அதாவது இந்த பொன்னியின் செல்வன் கதை முழுசுமே வந்து வந்தியத்தேவனை வச்சு தான் போகுது. ஆனால் வந்தியத்தேவனுக்கு அப்புறம் வேற முக்கியமான கேரக்டர்ஸ், அதாவது முதல் பாகம் வந்து வந்தியத்தேவன், அதுக்கப்புறம் ஆதித்த கரிகாலன், குந்தவை, இந்த மாதிரி மூணு பேரை வச்சு போச்சு. நந்தினியும் இருந்தா. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாகத்தில் ஃபுல்லாக ஆரம்பிக்கிறது பூங்குழலி கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சுது. முடியும் போதும் பூங்குழலி கிட்ட தான் முடிஞ்சுது. அதே மாதிரி மூணாவது பாகத்தில், அதாவது மூணாவது பாகம் எப்படி ஆரம்பிச்சுதுன்னா வானதி கிட்ட இருந்து ஆரம்பிச்சுது. அதே மாதிரி வானதி கிட்ட இருந்தே முடிஞ்சுது. இது வந்து நாலாவது பாகம் இப்போ ஆதித்த கரிகாலன் இருக்கிற இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. இந்த நாலாவது பாகத்தோட பேர் வந்து மணிமகுடம். இந்த நாலாவது பாகத்துல முதல் அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது ஆதித்த கரிகாலனோட இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அதாவது காஞ்சிபுரம் பக்கத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. காஞ்சிபுரத்துக்கும் சோழ நாட்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு ஊர்ல இப்படி இப்போ மக்கள்லாம் எப்பவுமே கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. இது எல்லாம் கலகலப்பா இருக்கும் அந்த ஊரு. கொஞ்சம் அந்த இது சாப்பாட்டெல்லாம் தூக்கி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி வந்து ஒரு ஒரு பருக்கையோ இல்லை ஒரு உருண்டை சாதத்தையோ அப்படி மேலே தூக்கி போடுவாங்களாம். அப்போ கூட காக்காலாம் வந்து அதை பிடிச்சி அதை கொத்தி அப்படியே சாப்பிட்டு போயிருமா. அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்றாங்க. இது கதையில வர்றது தான். இதை கேட்டுட்டு நீ என்னடா புதுசா சொல்ற அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, இது கதையில வர்றது தான். அதுக்கப்புறம் என்னன்னா, நிறைய பேர் இப்படி சந்தோஷமா இருப்பாங்க. அப்ப அன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க, சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, யாரோ வர மாதிரி இருக்கு. யாரும் இல்லை, நம்ம ஆதித்த கரிகாலன் வரான்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. வீரபாண்டியன் தலை கொண்ட ஆதித்த கரிகால தொண்டை மண்டல நாயகர் அப்படின்லாம் சொல்லி அவர் ஆதித்த கரிகாலனை வரவேற்கிறாங்க. ஆதித்த கரிகாலன் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நாலாவது பாகத்துலையும் அஞ்சாவது பாகத்துலையும் தான் நம்ம வந்து ஆதித்த கரிகாலனை பற்றி கொஞ்சம் நிறைய பார்க்க போகிறோம் நினைக்கிறேன். ஆதித்த கரிகாலனுக்கு என்ன ஆகும், அவன் கடம்பூர் போவானா, அதுக்குள்ள வந்து வந்தியத்தேவன் வந்துருவானா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அதாவது ஆதித்த கரிகாலன் இப்போ வந்துக்கிட்டு இருக்கான். வந்துட்டு இருக்கும்போது சில மக்கள்ல சில பேர், சில ஆம்பளைங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஆதித்த கரிகாலர் வராரு பாரு அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆதித்த கரிகாலனை பார்க்கறதுக்கு எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு, அதாவது சேடி கரையில், அதாவது சேடி ஆறுன்னு ஒன்று இருக்குது. அதில் சேடி ஆறு இல்லை, கேடி ஆறு, கேடி ஆறு அப்படின்னு ஒரு ஆறு இருக்குது. அதில் வந்து மக்கள் குளிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பறவையெல்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. பறவை அங்கங்கன்னு சந்தோஷமா பறந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஆதித்த கரிகாலன் அந்த இடத்துக்கு வரான். அப்படி வரும்போது சில மக்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இளவரசரோட முகத்தை பத்தியா கொஞ்சம் வாடி போன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து அதுக்கான காரணத்தையும் சொல்றாங்க. ஏன் இருக்காது, பெத்த தந்தைக்கு இப்படி உடம்பு சரியில்லாம இருக்கு, அதுக்கப்புறம் அருள்மொழிவர்மன் வேற கடல்ல மூழ்கிட்டான், கடல்ல இருந்து அவனும் கொண்டு போயிடுச்சு அப்படின்ட்டெல்லாம் வந்து செய்தி இருக்கு, அந்த செய்தி அவனுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் சோகமா இருக்கிறாரு அப்படின்ட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தன் வந்து அங்க என்ன சொல்றான்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இரட்டை மண்டல நாடுன்னு ஒன்று இருக்கு, அங்க வந்து அந்த நாட்டுக்கு போய் அந்த இரட்டை மண்டல இதுக்கு போய் அங்க படையை திரட்டிட்டு போய் அவங்கள வந்து ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு கோபம் தான் இருக்கு அப்படின்ட்டு ஆதித்த கரிகாலருக்கு அப்படி ஒரு கோபம் தான் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி, அங்க குதிரை பக்கத்துல வந்துட்டு இருக்கு, யாரும் வாயை திறக்காதீங்க, எதுவும் பேசாதீங்கன்னு ஒருத்தன் சொல்றான். அப்ப பார்த்தா அது உண்மையிலேயே அது அந்த மாதிரி தான் இருக்க மாதிரி தோணுது. அதாவது இரட்டை மண்டல ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுக்கு போய் அங்க ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோட தான் இருக்க மாதிரி இருக்கு. ஆதித்த கரிகாலன் அப்படி வந்துட்டு இருக்கான். பக்கத்துல ரெண்டு பேர் வராங்க. அதாவது ஒருத்தன் ஆதித்த கரிகாலன் கூடயே இருக்க பார்த்திபேந்திர பல்லவன், பார்த்திபேந்திர பல்லவனை பத்தி பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் வந்தியத்தேவனுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பனான கந்தமாறன். கந்தமாறன் இப்ப வந்தியத்தேவனுக்கு எதிராக ஆயிட்டான். ஏன்னா கந்தமாறனை வந்தியத்தேவன் பின்னால இருந்து முதுகுல குத்திட்டான், கத்தியால குத்திட்டான் அப்படிங்கிறத அவன் நம்புறான். ஆனா நமக்கு தான் தெரியும் வந்தியத்தேவன் வந்து குத்தலை அப்படிங்கிறது, வந்தியத்தேவன் அவனை காப்பாத்தினான் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும்னு கல்கி வந்து சொல்றாரு. அதாவது இப்படி ரெண்டு பேரும் இருக்காங்க. கந்தன்மாறன் இங்க எதுக்கு காஞ்சிபுரத்துக்கு வந்தான்னா, அங்க சம்புவரையர் அவன்கிட்ட ஒரு ஓலையை கொடுத்து அனுப்பியிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா நந்தினி தான் ஓலையை கொடுத்து அனுப்பியிருக்கா, இப்படி கடம்பூருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி கடம்பூருக்கு போறதா அவன் வந்து முடிவு பண்ணிட்டான். இப்ப அந்த கேடிக்கரையில கேடி ஆற்றங்கரையில வந்து அங்க அப்படி குதிரையில நின்று பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு எதிராக ஒரு ரதம் வருது. அந்த ரதத்துல வந்து திருக்கோவலூரோட அரசர், அதாவது மலையமான் வந்து வராரு. திருக்கோவலூர் மலையமான் யாருன்னா நம்ம ஆதித்த கரிகாலனோட தாத்தா. அவரை பத்தி நம்ம முதல் பாகத்துல கொஞ்சம் பார்த்துருப்போம். அவர்கிட்ட தான் ஆதித்த கரிகாலன் கொஞ்சம் நெருங்கி இருப்பான் எப்பவுமே. அவரு, அதுக்கப்புறம் பார்த்திபேந்திர பல்லவன், வந்தியத்தேவன், இவங்க கிட்ட தான் ஆதித்த கரிகாலன் கொஞ்சம் நெருங்கின தொடர்புல இருப்பான் அப்படிங்கிறத நம்ம முதல் பாகத்திலேயே பார்த்துருப்போம். அதனாலதான் வந்தியத்தேவனை நம்பி அங்க இதுக்கு தஞ்சாவூருக்கு அனுப்புனா. அதுக்கப்புறம் இங்க வந்தியத்தேவன் குந்தவையையும் போய் பார்த்துட்டு வந்தான். பார்த்துட்டு வந்து இப்போ குந்தவை வந்தியத்தேவனை இங்கே காஞ்சிபுரத்துக்கு அனுப்பியிருக்கான். அதுக்குள்ள கடம்பூர் மாளிகைக்கு போக விடாம தடுக்கிறதுக்காக அனுப்பியிருக்கான். ஆனா இப்ப ஆதித்த கரிகாலன் என்ன பண்றான்னா அங்க கடம்பூருக்கு போறதுக்கு முடிவு பண்ணிட்டான். இன்னும் அங்க ஆதித்த கரிகாலனை பாக்குறதுக்கு அவன்கிட்ட பேசி இங்க கடம்பூர் மாளிகைக்கு போக விடாம தடுக்கிறதுக்கு வந்தியத்தேவன் இன்னும் வரல. இங்க அந்த கேடி ஆற்றங்கரையில பார்த்த உடனே இங்க வாப்பா, உன்கிட்ட சில விஷயம் பேசணும், நான் இப்ப திருக்கோவலூருக்கு போறதா முடிவு பண்ணிட்டேன், நான் உன் கூட வரல அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டுட்டு பார்த்திபேந்திர பல்லவன் கந்தமாறன் கிட்ட சொல்றான், எங்கேயும் என்னமோ இந்த கிழவர் வந்து நம்ம கூட எங்கேயும் வந்துருவாரோன்னு நினைச்சிட்டேன், கூடயே ஆதித்த கரிகாலர் கூடயே நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்துருவாரோன்னு நினைச்சேன், ஆனா நல்ல வேளையா வந்து அவர் வரலை அப்படின்னு சொல்றான் கந்தமாறன் கிட்ட. கந்தமாறனும் அதே மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆதித்த கரிகாலனும் திருக்கோவலூர் மலையமானும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தாத்தாவும் பேரனும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த அத்தியாயம் வந்து பாட்டனும் பேரனும். இந்த அத்தியாயம் அதாவது என்னன்னா எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஆதித்த கரிகாலன் கிட்ட திருக்கோவலூர் மலையமான் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு ஆதித்தா, எப்படி இருக்க குழந்தாய் அப்படின்லாம் கேட்கிறாரு. கேட்டுட்டு இன்னையோட நீ பிறந்து 24 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அப்படி நீ எங்க பிறந்த தெரியுமா? என்னோட திருக்கோவலூர் அரண்மனையில தான் பிறந்த. அப்படி பிறந்த உடனே என்ன ஒரு கொண்டாட்டமா இருந்தது தெரியுமா? உன்னோட அப்பா, உன்னோட அம்மா, அதுக்கப்புறம் உன்னோட தாத்தா அரிஞ்சயன் பெரிய பாட்டனார் ராஜாதித்தர், அதுக்கப்புறம் உன்னோட கொள்ளு பாட்டனார் கூட வந்திருந்தாரு, பராந்தக சோழர் கூட இருந்தாரு. அப்ப வந்து அவ்வளோ கொண்டாட்டமா இருந்தது. உன்னோட அப்பாவோட இதுக்கு கூட அவ்வளோ, அதாவது உன்னோட அப்பாவோட திருமணத்துக்கும் அவருக்கு முடிசூட்டுற விழாக்கு கூட இவ்வளோ கோலாகலமா இல்லை, ஆனா நீ பிறந்த உடனே அவ்வளோ கோலாகலமா இருந்தது அப்படின்ட்டுலாம் வந்து அந்த திருக்கோவலூர் மலையமான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். அதாவது எக்கச்சக்க வீரர்கள், அதாவது எங்க நாட்டு, அதாவது திருக்கோவலூர் வீரர்களும் சோழ நாட்டு வீரர்களும் சேர்ந்து அவ்வளோ இதுவாக கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான பேர் வந்திருந்தாங்க நீ பிறந்தப்போ அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப ஆதித்த கரிகாலன் என்ன அப்படி யோசிக்கிறான்னா, இந்த மாதிரி நம்ம பிறந்தப்போ அவ்வளோ இதுவாக இருந்தது அப்படின்ட்டு யோசிக்கிறோம், அவ்வளோ பெருசாக எல்லாரும் கொண்டாடினாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு சரின்ட்டு தாத்தா சொல்றத கேட்டுட்டு அப்படி உட்காந்துருக்கான். அப்ப ஆதித்த கரிகாலன் கிட்ட அவனோட தாத்தா என்ன சொல்றாருன்னா, இங்க பாருப்பா, அதாவது நான் இப்போ உனக்கு ராஜாதித்தரோட வரலாறை சொல்றேன், உன்னோட பெரிய பாட்டனாரோட வரலாறை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட வரலாறெல்லாம் சொல்றாரு. என்னன்னா, அதாவது நீ சின்ன குழந்தையா இருந்தப்போ இந்த மாதிரி உன்னோட ஆட்டனார் அரிஞ்சய சோழர் ராஜாவா இருந்தாரு. அதுக்கப்புறம் ராஜாதித்தர் போருக்கு போனாரு. அவர் போருக்கு போன நேரத்துல இங்க வந்து என்ன ஆச்சுன்னா, போர் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா போர் பயிற்சியில ஈடுபட்டாங்க. இங்க இந்த கெடி ஆற்றங்கரையில தான் வந்து இவ்வளோ இது ஆற்றங்கரைக்கு அந்த பக்கமாக தான் வந்து போர் பயிற்சியெல்லாம் நடந்தது. யானை குதிரை சண்டை, குதிரை மேலே உட்காந்துட்டு வீரர்கள் வாள் வேல்ல வச்சு சண்டை போடுவாங்க. அது அவ்வளோ சத்தமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அதாவது நிறைய பேர் அந்த இரட்டை மண்டல இதை நோக்கி போர், அதாவது அந்த நாட்டை நோக்கி போர் தொடுக்கணும், வடநாட்டை நோக்கி போர் தொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது யாராலையும் முடியல. உன்னோட தாத்தா பராந்தகர் கூட அதுக்கு முயற்சி பண்ணாரு. அதுக்கப்புறம் உன்னோட பெரிய பாட்டனார், தாத்தான்னா கொள்ளு தாத்தாவான், கொள்ளு தாத்தா வந்து அதுக்கு முயற்சி பண்ணாரு, அவராலையும் முடியல. அதுக்கப்புறம் உன்னோட பெரிய பாட்டனார் ராஜா ஆதித்தரும் வந்து இந்த சோழ நாடை விரிவுபடுத்தணும்னு நினைச்சாரு. அதாவது காஞ்சிபுரத்துல இருந்து அங்க இலங்கை வரைக்கும், தஞ்சாவூர், அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துல இருக்க ஊரு கங்கை வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைச்சாரு. ஆனா அவங்களாலையும் அது முடியல. இப்ப நீ ஒவ்வொரு நாடா வந்து இப்ப ஜெயிச்சிட்டு இருக்க, அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா இப்ப நீ எடுத்திருக்க முடிவு கொஞ்சம் யோசிச்சு அந்த இடத்துக்கு போகலாமா வேணாமான்னு யோசி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அங்க ஏற்கனவே நிறைய குழப்பம் இருக்கு. இப்ப என்ன எதுக்காக உன்னை கூப்பிடுறாங்கன்னா, அதாவது சோழ நாட்டை பிரிக்கிறதுக்கு தான். உனக்கு வந்து காஞ்சிபுரத்தையும் மதுராந்தகனுக்கு அதாவது இந்த சோழ நாட்டோட தஞ்சாவூரையும் பிரிச்சு கொடுத்து அதுக்கப்புறம் உனக்கு ஒரு பொண்ணை வந்து கட்டி வைக்கணும் அப்படின்னு அந்த பழுவேட்டரையர்களும் அந்த இவன் யாரு இந்த இவனும் முடிவு பண்ணியிருக்கான், யாரு அந்த சம்புவராயரும் முடிவு பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லும்போது, என்ன தாத்தா இப்படி சொல்றீங்க? அதாவது அந்த சம்புவரையர் வந்து என்னோட அப்பாவோட நண்பர். அவர் வந்து என்ன பண்ண போறாரு? ஏற்கனவே எத்தனையோ பேரை நான் ஜெயிச்சிருக்கேன், அவங்களெல்லாம் பார்த்து நான் கூட பயப்பட்டதில்லை. ஆனா இந்த சம்புவரையரை பார்த்து பயப்பட சொல்றீங்களே, அது ஏன் அப்படின்னு சொல்லும் போது ஆதித்த கரிகாலன் கிட்ட மலையமான் என்ன சொல்றாருன்னா, திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வாள்போல் பகைவரை அஞ்சுக அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு மலையமான் ஆதித்த கரிகாலன் கிட்ட சொல்றாரு. அதாவது உனக்கு எதிரியா இருக்கவங்களுக்கு கூட நீ வந்து பயப்பட வேணாம், அவங்கள எதிர்த்து நீ போரிடலாம், அவங்கள ஜெயிக்கலாம். ஆனா கூடயே இருந்துட்டு நமக்கு கெட்டது பண்ற, நம்ம குழி பறிக்கிற ஆட்களை, பகைவர்களை நம்ம வந்து அவங்கள பார்த்து நம்ம பயப்படணும் அப்படின்ட்டு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு மலையமான். அதை கேட்டுட்டு அப்படியா அப்படியான்னு கேட்குறான் ஆதித்த கரிகாலன். ஆதித்த கரிகாலன் அப்படி கேட்டோடனே, ஆமா ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்றாங்க, அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. அதுவும் இல்லாம உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எத்தனையோ மன்னர்கள் வந்து அவங்க பொண்ணை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த சம்புவரையரோட திட்டம் என்னன்னு தெரியல, அவனோட பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறான், என்னன்னு தெரியல அப்படின்ட்டு சொல்றாரு. அதாவது உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா இந்த சோழ நாட்டை பிரிக்கிறதுக்கும் இது பண்றதுக்கும் சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்க போல. அதனால நீ கொஞ்சம் தெளிவாகவே இரு, எந்த ஒரு இதுவும் சீக்கிரம் முடிவு எடுத்துடாத. அப்படி உனக்கு அந்த இடத்துல, அதாவது கடம்பூர்ல ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு நீ சந்தேகப்பட்டன்னா, நான் வந்து எதுக்கு வந்து என்னோட எதுக்கு போறேன்னா, திருக்கோவலூர் நாட்டுக்கு எதுக்கு போறேன்னா வந்து அங்க இருக்கிற என்னோட படையெல்லாம் திரட்டிட்டு வந்து கடம்பூர் முன்னால நிறுத்தி அவங்க கிட்ட சண்டை போடுறது தான், அவங்க கிட்ட வந்து உன்னை காப்பாத்துறது தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு சொல்றாரு திருக்கோவலூர் மலையமான். அதாவது உனக்கு எப்படி பேரு எப்படி வச்சாங்க தெரியுமா? அதாவது உன்னோட பெரிய பாட்டனாரோட பேரு, உன்னோட கொள்ளு பாட்டனார் ஒருத்தர் இருப்பார்ல, அதாவது கரிகால பெரு கரிகால இது அப்படின்னு சொல்லிட்டு கரிகால பெருவளவான் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தாராம். அவரோட பேரையும் இந்த ராஜா ஆதித்தரோட பேரையும் சேர்த்து என்ன பண்ணாங்கன்னா ஆதித்த கரிகாலன் அப்படின்னு பேர் வச்சிட்டாங்களாம். ஏன்னா ஆதித்த கரிகாலன் பிறந்த உடனே பேர் வைக்கிறதுக்கு அவ்வளோ இது, என்ன பேர் வைக்கிறது, அவ்வளோ சந்தோஷமா இருந்ததான் முதல்ல. அதாவது முதல் பையனே சுந்தர சோழனுக்கு ரொம்ப கம்பீரமா பிறந்திருக்கான், முதல்ல பையன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லி எல்லாரும் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நானும் அதுல ஒருத்தனா இருந்தேன். அதனால உனக்கு எப்படி பேரு எப்படி வச்சோம்னா இந்த மாதிரி தான் வச்சோம். அதாவது கரிகால பெரு வளவானையும் கரிகால பெருவளவானையும் இந்த ஆதித்த இது ராஜாதித்தனையும் சேர்ந்து ஆதித்த கரிகாலன் அப்படிங்கிற பேரை உனக்கு வச்சோம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அதை கேட்டுட்டு அவன் வந்து இந்த மாதிரி நீங்க பேரு வச்சதை பத்தி சொல்றீங்க, நடுவில் இந்த ராஜாதித்தரோட இதையும் சொல்றீங்க, ராஜாதித்தரோட வரலாறை தான் நான் திருப்பி திருப்பி என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு சொன்ன விஷயம் எனக்கு இப்பதான் புரியுது. அவர் வந்து யானை மேலே போரில் யானை மேலே உட்காந்துட்டு இருக்கும்போது வஞ்சிக்கப்பட்டு அவர் வந்து இறந்து போனார். அவர் வந்து போரில் இறந்து போனார். நான் வந்து இங்கே எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, கடம்பூர் போகிறதுனால எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஏதாவது சந்தேகம் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு செய்தி அனுப்புவேன் அப்படின்ட்டு ஆதித்த கரிகாலன் சொல்கிறான். அப்படி சொல்லிட்டு ஒரு கோயில் பக்கத்தில், ஒரு ஆற்று பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை காமிச்சு ஒரு சிற்பத்தை அப்படி காமிக்கிறான் மலையமானுக்கு. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும். 632 இருக்குது. இது கூடி நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வரணும். நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வந்தால் தான் சேனல் பெருசாகும். நம்ம சேனலும் ஒரு 1K 2K அந்த மாதிரி போகும். மனசுலாயோ மனசுலாயோ பாட்டு தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிருக்கு. அதனால மனசுலாயோன்னு சொன்னேன். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.